நம்ம Patti மேல் பீஸோட ஜாயின் பண்ணும்போது நம்ம எல்லாருக்கும் வர ப்ராப்ளம்ஸ் இதுதான். கரெக்டாக தான் கட் பண்ணியிருப்போம், ஆனால் எக்ஸஸாக வர மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எக்ஸஸாக வரும். நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்னா, நார்மலாக இந்த மாதிரி பட்டையையும் மேல் பீஸையும் ஒன்றா வச்சு ஹாஃப் இன்ச் விட்டு இப்படி ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா? பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். கீழே வந்து இந்த ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி பார்ப்போம் நம்ம எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இதையை வந்து எப்படி மிஸ்டேக் இல்லாமல் சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு பீஸு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக எப்படி நம்ம Patti கரெக்டாக கட் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சிலருக்கு எக்ஸஸாக வரும். ஸோ இது எப்படி நம்ம ஸ்டிச்சிங்கில் சரி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ தெரியுதுங்களா, இந்த மாதிரி எக்ஸஸாக வந்திருக்கு. நம்ம இதை கட் பண்ணோம் அப்படின்னாலுமே அந்த Patti வந்து அந்த ஷேப் இல்லாமல் போயிடும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஸ்டிச்சிங்கில் சரி பண்ணலான்னா, இந்த மாதிரி ரெண்டையும் ஒன்றா வச்சு ஹாஃப் இன்ச் விட்டு எப்பவும் போல் ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இந்த எட்ஜை ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு லைட்டாக இப்படி இழுக்கணும். லைட்டாக இழுத்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்ட்டு. இப்படி லைட்டாக இழுத்த மாதிரி வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு டாட்டுடைய எக்ஸஸை வந்து ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஹாஃப் இன்ச்சு டிஸ்டன்ஸில் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரலாம். இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபைனலாக இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த லாஸ்ட் எட்ஜை வந்து ஒன்றா பிடிச்சிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்ம எந்த எக்ஸஸும் இல்லாமல் ஈக்குவலாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு சைடுமே கரெக்டாக வந்திருக்கு, எந்த எக்ஸஸுமே இல்லை.